ஹாய்ங்க, நான் தான் அமராவதி செம்மொழி சாரீஸ்லேருந்து. இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னா ஃபாயில் பிரிண்ட்டு சாரீஸ் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு நல்ல டிசைனாக வந்திருக்குங்க. ப்ளவுஸ் மட்டும் தனியாக எடுத்தீங்கனாலே ஒரு டூ ஹண்ட்ரட் வரும். இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும், குட்டி குட்டியாக. கீழே கைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளார் பிரிண்ட் மாதிரி வந்திருக்கும். இந்த சாரியோட சாரிக்கெல்லாம் ப்ளவுஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் வரும். சாரி நல்லா ஃபங்க்ஷன் வேர் பண்ணுறதுக்கே சூப்பராக இருக்குங்க. சாரி ஃபுல்லாகவே இப்படி வந்துடும். சாரி பார்த்தீங்கன்னா ஜாலர் வச்ச சாரிங்க. இதில் பாருங்களேன், இந்த லைனில் ஃபுல்லாக ஜாலர் வந்து சேம் ரன்னிங்கில் தான் இருக்கும். இதில் பல்லு பார்ட்டு இந்த மாதிரி தனியாலாம் எது இல்லை. ஃபுல்லாகவே சாரி வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். நல்லா சில்வரில் சில்வர் கலரில் வந்துட்டு பிரிண்ட் கொடுத்துருக்காங்க, டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா இது பார்த்தீங்கன்னா லீஃபும் ஃப்ளார் இருக்க மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீஸில் வந்து மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபாயில் பிரிண்ட் சாரீங்க, plain foil print saree, silver க சில்வரில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. சாரீ பார்க்கவே யூனிக்காக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட ஓப்பன் வியூ எல்லாமே இந்த மாதிரி தான் வரும். ப்ளவுஸ் பார்ட் இந்த மாதிரி தான் வரும். நல்லா இருக்காப்பா? நல்லா தெரியுதா? இது இது மட்டும் ஃபோட்டோ எடுத்துருங்க, ஒரு ஃபோட்டோ. இந்த கலரே சூப்பராக இருக்கும். ஓகேவா? எடுத்துடலாமா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four double nine free shipping. Four five நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் கைக்கு டிசைன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இந்த டிசைன் வந்து கைக்கு வந்துருங்க. குட்டி குட்டி லீஃப் டிசைன் வந்து உடம்புக்கு வந்துடும். நிறைய வந்து கச கச கசன்னு இருக்க மாதிரிலாம் இல்லை, நீட்டாக இருக்கும். உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர் பண்ணுறதுக்குலாம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த சாரீஸை நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் போய் கம்பேர் பண்ணி பாருங்கள். Seven double nine, six double nine இந்த மாதிரி ரேட்டில் தான் வரும். நாங்கள் ரொம்ப கம்மியான ரேட்டில் நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். ஃபோட்டோ எடுத்துட்டோமோ? ம், எப்படி வருது?
வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த வாங்கி போச்சு க குழந் இது கலையுது, அப்படியே கீழே வைங்க, அப்படியே மடிச்சார். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல எல்லோ கலருங்க, மாம்பழ மஞ்சள் சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர். வீடியோஸ் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா கீழே குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து எங்களோட குரூப் லிங்க் இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க அதில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ் ரெகுலராகவே குரூப்பில் வந்துடும். இனிமேல் குரூப்பில் ரெகுலர் ஃபோட்டோ வந்துடும். வேணுங்கிறவங்க அதில் பார்த்து ஆர்டர் போட்டுக்கலாம். இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இந்த ஃபாயில் பிரிண்ட் சாரீ மட்டும் ஃபோட்டோ அனுப்புங்கன்னு சொன்னீங்கனாலும் அனுப்பிச்சி விட்ருவாங்க. சரிங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். குரூப்பில் வர்றவங்க என் எந்த வீடியோஸ் பார்த்துட்டு வரீங்கன்னு தெரிஞ்சாதான் நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சாரீஸ் அனுப்ப முடியும். சரிங்களா? நல்லா மாம்பழ மஞ்சள் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாடுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீ தான். இது அதே டிசைனில் தான் வரும். ப்ளவுஸ் எல்லாமே நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தா என்ன பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வரும். சில்வர் ஃபாயில் பிரிண்ட்லேயே வரும். டிசைன் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், கலர் மட்டும் தான் சேஞ்ச் ஆகும். இது நல்லா ஆஷ் கலருங்க. இது சூப்பராக இருக்கு பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ரேட் வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. ஃபங்க்ஷன் வேர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. ஆஃபீஸ் வேர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஃபங்க்ஷன் வேர் பண்ணுறதுக்கு டூ இன் ஒன்னாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஜாலர் வச்சுருந்துருங்க. எல்லா சாரிக்குமே இப்படி ஜாலர் வச்சுருந்துரும். இதை பஞ்சு மிட்டாய் ரோஸ்ன்னு சொல்லுவோமா, இது நல்லா ரோஸ் கலருங்க. பஞ்சு மிட்டாய் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர். எப்படி இருக்கு பாருங்க சாரி, சூப்பராக இருக்கா? டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. எல்லாத்துலேயுமே ஒரு ரெண்டு செட்டு தான் நாங்கள் வந்து ஆர்டர் போட்டு எடுத்திருக்கோம். ரெண்டு ரெண்டு சாரீ தான் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க. இதோட ப்ளவுஸ் இதுதான். எல்லா சாரிக்குமே இப்படி ஜாலர் வந்துடும். சாரி ரன்னிங்லேயே இப்படி தான் இருக்கும். முந்தி இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரே மாதிரியே தான் இருக்கும். முந்தியில் எந்த டிசைனும் வராது. சேம் இன்ன என்ன டிசைன் வருதோ அதுதான் ரன்னிங்லேயும் லாஸ்ட் வரலுமே அந்த மாதிரி தான் இருக்கும். பல்லு பார்ட்டுன்னு தனியாக எதுவுமே இல்லை.
இல்லை நிறைய பேர் முந்தி பார்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க, கேட்பீங்க. அதுக்காக தான் சொல்லிட்டு திருப்பி திருப்பி. முந்தி பார்ட்டுன்னு தனியாக இல்லைங்க. ஃபஸ்ட்டு சாரியில் பிரித்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன், ஃபஸ்ட்டு சாரீ என்ன மாதிரி முந்தி பார்ட் வருதுன்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா orange colour, orange colour, orange கலரோட ப்ளவுஸ், அதோட blouse. Four double nine free shipping. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் four double nine free shipping. இன்னொரு சாரீ, கடைசி சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர், எல்லாத்துக்குமே பிடிச்ச கலர். எந்த சாரீ சோல்ட் அவுட் ஆகுதோ இல்லையோ இந்த சாரீ சோல்ட் அவுட் ஆயிருங்க. நல்ல ரேடியம் க்ரீன், ரேடியம் க்ரீனில் பேரட் க்ரீன், இந்த மாதிரி சூப்பராக இருக்கா கலர். இதோட ப்ளவுஸ், ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலெக்ஷனில் பார்க்கலாமா? புது புது கலெக்ஷனோட தினமும் உங்களுக்கு ஒரு வீடியோ வரப்போகுது. பாருங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, ஆர்டர் போட்டுக்கோங்க. சரிங்களா? டைம் பாஸ் என்கொயரி மட்டும் பண்ணாதீங்க. இத்தனை நாள் நீங்கள் கொடுத்துருந்த கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் இனிமேலும் நீங்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். சரிங்களா? பாய்ங்க.